இந்த குருஜி பேசுகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, பசங்க படிச்சிருப்பாங்க, டிகிரி எடுத்திருப்பாங்க, டபுள் டிகிரி எடுத்திருப்பாங்க. அவங்க படிப்பு தகுந்த வேலை கிடைக்காது. சில பேருக்கு வேலையே கிடைக்காம இருக்கும். எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பாங்க, வேலை தேடி அலைஞ்சிருப்பாங்க, சரியான வேலை வந்து அமையாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு என்ன பூஜை முறைகள் பண்ணாலும் அவங்க சரி வரும், வேலை கிடைக்கும். அந்த அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அவங்க வந்து அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதாவது அவங்க எப்படி சொல்கிறதுன்னா, சில பேர் கோயிலுக்கு போக பிடிக்காது, அதில் என்ன இருக்குன்ற மாதிரி அவங்களோட மனநிலை இருக்கும். சில பேர் விரக்தி அடைஞ்சிருப்பாங்க, எந்த தெய்வத்துக்கு கும்பிட்டாலும் நமக்கு வந்து வேலை கிடைக்கலங்க, எதுக்குங்க கோயிலுக்கு போனான்னு. அந்த மாதிரி என்ன சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நான் சொல்கிற முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வேலை அப்படி தேடி வரும், தானாகவே வாழ்க்கை அமையும் உங்களுக்கு. சரிங்களா? இது என்னன்னா, சப்த கண்ணில ஒரு முக்கியமான தேவதை நாராயணி என்ற ஒரு தேவதை, நாராயணி அம்மான்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மகாலட்சுமியோட அம்சம். அவங்க தான் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த செல்வத்துக்கு ஒரு கொடுக்கக்கூடிய தேவதை, உங்களோட தகுதியை மேல்மையாக்கக்கூடிய தேவதை. அதனால் அந்த தேவதை வந்து நீங்கள் பூஜை பண்ணணும். உங்கள் வட்டாரத்துலேயோ இல்லை பக்கத்து ஊர்லேயோ நாராயண நம்ம கோயில் எங்கே இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு எலுமிச்சை பழம் மாலையாக போடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுக்கணும், புடவை சாத்தணும். அதுக்கப்புறம் இளநீ பால் அபிஷேகம் அந்த தேவதை பண்ணணும். இந்த மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி நீங்கள் பண்ணிட்டு வரணும். வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு பூஜை கொடுத்துட்டு வரணும். பௌர்ணமின்னா நான் சொல்கிற மாதிரி பூஜை பண்ணணும். நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து படிச்சிருக்க டிகிரி படிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு சின்ன வேலைக்கு போயிருப்பீங்க, ஒரு குறைஞ்ச சம்பளத்துக்கு போயிருப்பீங்க. மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் நீங்கள் வந்து வழி தெரியாமல் இருக்கீங்கன்னா, இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும். அந்த வேலையில் சம்பளம் சம்பளம் வந்து அதிகரிக்கும். ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலைக்கு தேடின்னு இருக்கீங்க, வேலை கிடைக்கலன்னா ஏதோ ஒரு முறையில் யாரோ ஒரு நண்பர் மூலமாகவும் ஏதோ ஒரு பத்திரிக்கை மூலமாக நீங்கள் பார்த்துட்டு அந்த வேலைக்கு அப்ளை பண்ணும்போது அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் எப்படி இருந்தாலும் அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, கிடைக்கும். அது பண்ணணும். ஆனால் அம்மாவோட நம்பிக்கை பேரில் நீங்கள் அங்கே போகும்போது உங்களுக்கு அப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும்.
இந்த தெய்வ சக்தி எப்படிப்பட்ட சக்தின்னா, எதுக்குமே வழி இல்லை எனக்கு, எது பண்ணாலும் எனக்கு வந்து நான் விருத்திக்கே வரமாட்டேன்றேன் அன்னு வீட்டில் சொல்கிற ஆள் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி பூஜை பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அப்படியே உங்கள் திறமை வெளியே கொண்டு வரும். உங்கள் ஒளிஞ்சுன்னு இருக்க திறமை வெளியே கொண்டு வந்து அது அந்த திறமையால் வெளியே ஒரு பிஸ்னஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிற மாதிரி உங்களை அமைச்சு கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறும். டேர்னிங் பாயிண்ட் வரணும். உங்கள் புத்தி வந்து அவ்வளோ மேல்மையாகும். அறிவு, ஆற்றல், சிந்தனை, பேச்சாற்றல், பழகக்கூடிய தன்மை, நட்பு வட்டாரத்தில் வந்து உங்களுக்கு உதவி பண்ண எண்ணங்கள் வரும். அந்த நாராயண அம்மா சக்தி அவ்வளோ அற்புதமான சக்தி. சரிங்களா? அது மட்டும் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு என்ன நடக்கும் நடக்காது, இந்த இடத்துக்கு போகலாம் போகக்கூடாதுன்னு உங்கள் கனவுல வந்து சொல்லும் அந்த தேவதை. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அது அந்த தேவதை பற்றி பேசும்போது. அப்படி அற்புதமான தேவதை. ஒரு மனிதன் குலத்துக்கே ஒரு மகத்தான அருள் கொடுக்குற தேவதை. நம்பி அந்த அம்மா வணங்கும் போது உங்களுக்கு எல்லாமே அந்த அம்மா வந்து ஒரு தாய் மாதிரி பார்த்துப்பாங்க. ஏதாவது ஒரு முறையில முறையில் உங்களுக்கு வந்து உதவி பண்ணினே இருப்பாங்க. எந்த பா எந்த வகைன்னு சொல்ல முடியாது. உதவிகள் வந்துன்னே இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் நல்லபடியாக வளரும். சந்தோஷமான வாழ்க்கை அமையும். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். முழுமையான வாழ்க்கையில் அது கிடைக்கும். சுற்றி வட்டாரத்தில் அவங்களுக்கு என்னென்னோ பிரச்சனை இருக்கும். அவங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா சந்தோஷமாக இருக்கும். உங்கள் குடும்பமே வருவீங்க, போவீங்க, உங்களுக்கு தேவையை பூ- பூர்த்தி பண்ணிப்பீங்க. ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடக்கும். சுப காரியத்துக்கு நீங்கள் போவீங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு இருக்கும். அப்படி இப்படி எல்லா சந்தோஷங்களும் இதில் கிடைக்கும். அதனால் நாளை நம்ம பூஜை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கும். சரிங்களா? இது ஏதோ சந்தேகம் தான் எனக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் விவரத்தை சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் முல்லை இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.